கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி மாட்டுக்கும் ராஜா தாத்தா கிட்ட வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்த விஷயம் வந்து ராஜா தாத்தாவோட எதிரிக்கு வந்து தெரிஞ்சிருது. இது மாதிரி ஓப்பனிங் சீனில் வந்து சண்டை போட்டு எங்கள் மாமாவை கூட்டிகிட்டு வந்து திறப்பேங்கிற மாதிரி சொன்னாங்களே, அவங்க வந்து வந்திருக்காங்க. கார்த்தி வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆனால் கடைசி வரைக்கும் வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆச்சு. கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருந்தாப்புல கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி அவர் வந்து நக்கல் அடித்து பேசுகிறாங்க. நீங்கள் இது மாதிரி கும்பாபிஷேகம் வந்து வைப்பீங்கன்னு சொன்னதுனால தானே திறந்தோம். கடைசி நேரத்தில் என்ன நடந்துச்சு நீங்களே வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல தான் மட்டும் வந்து கேட்டால் இந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து திசை திருப்பிடுவாங்கன்னு யோசிச்சுட்டு ஏகப்பட்ட பேர் வர வந்திருக்காங்க. என்னையா நான் மட்டும்தான் வந்து கேட்கணுமா? நம்ம ஊர் தானே, நீங்களாம் வந்து பேச மாட்டீங்களா? அப்போனா நானும் ராஜாவும் எப்போ பார்த்தாலும் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணுமான்னு அப்படி வந்து பேசிக்கிட்டே இருக்காப்புல. உடனே வந்து ராஜா தாத்தா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் பேரனை நீங்களாம் வந்து தெரிஞ்சுக்காமல் இருக்கலாம். என் பேரன் ஒரு விஷயத்தில் இறங்கிட்டானா அதில் அவனுக்கு வெற்றி மட்டும்தான் என்றைக்குமே வந்து நிரந்தரம். என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராஜா தாத்தா. இதை கேட்டோன்னு வந்து தாத்தா கோவப்படாதீங்க, அமைதியாக இருங்க. பேராண்டி உன்னை பற்றி எப்படிப்பா இப்படியெல்லாம் பேசுகிறான்? கார்த்தி நான் யாருன்னு தெரியுமா? அவன் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேன் தெரியுமா? இது எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காக நான் சொன்னேங்கிற ஒரு வார்த்தைக்காக தான் கார்த்தி வந்து இங்கே இருக்காப்புல. எனக்கு தெரியும் கார்த்தி வந்து கூட்டிகிட்டு வருவானா மாட்டானான்னு. கூடிய சீக்கிரம் வந்து கும்பாபிஷேகம் நடக்கும், நான் வந்து டேட்டை வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து ஏன் தாத்தா இது மாதிரி கோவப்படுறீங்க? நீங்கள் இது மாதிரி தான் சொல்லுவீங்க, கடைசி வரைக்கும் உங்கள் பையன் வந்து வரவே மாட்டாங்க, ஏன்னா உங்கள் மருமகன் வந்து விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப யார் சொன்னால் இது மாதிரி என் பேரை நினச்சானா எதுவாக இருந்தாலும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது நீங்கள் இது மாதிரி தான் சொல்கிறீங்க, ஆனால் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சொன்னது ஏதாவது ஒரு விஷயமாவது நடந்திருக்கா? ஒரு மாதம் அப்படி என்ன தான் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க, இவர் சொல்கிறதும் கரெக்டாக தானே இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நடந்துக்கவே இல்லையே. யாரை பார்த்து என்ன பேசுகிறீங்க? கார்த்தியை பற்றி எல்லாரும் இப்படியா பேசுவீங்க அப்படின்னு சொல்லி ராஜா தாத்தா வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் வந்து இப்பயே அந்த டேட்டை வந்து சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு, பார்த்துக்கங்க. என் கார்த்தி கூட்டிகிட்டு தான் வரப்போகிறான். பரமேஸ்வரி போய் அந்த கேலண்டர் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னு வந்து கேலண்டர் எடுத்துகிட்டு வராங்க. டேட்டை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து இன்னிலேருந்து அடுத்த அமாவாசை வரத்துக்குள்ளே கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சிருப்போம், இல்லைன்னா என்ன, நான் வந்து திறந்தது தப்புன்னு ஊர் முன்னாடி மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நிச்சயம் என் பேரன் இது மாதிரிலாம் செய்ய விடமாட்டான்.
இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே எப்படி இருந்தாலும் வந்து கும்பாபிஷேகம் நடந்துருங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ராஜா தாத்தா சரி அதையும் தான் பார்க்கலாம் தம்பி, உங்கள் மேலே வந்து மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க, நடந்தால் சந்தோஷம்தான், நான் ஒன்றும் எதிரியெல்லாம் கிடையாது, நடக்கணும் தான் நானும் ஆசைப்பட்றேன், பார்த்துக்கங்க தம்பி, உங்கள் தாத்தா ரொம்ப பெரிய ஆள், உங்களை நம்பி இந்த மாதிரி களத்தில் இறங்கியிருக்காரு, பார்த்துக்கிட்டா சரின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. சரி எது நடந்தாலும் நமக்கு சந்தோஷம்தான், அப்படி நடக்க முடியாமல் போயிடுச்சுன்னா நமக்கு தான் வந்து பேர் புகழ் எல்லாம் கிடைக்குங்கிற மாதிரி அவர் மட்டும் யோசிச்சுட்டு அங்கேருந்து வந்து போய்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துலேருந்து. ஏன் தாத்தா இப்படியெல்லாம் கோவப்படுறீங்க, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பேராண்டி இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, நீ எப்படி இருந்தாலும் சாதிச்சு காட்டிடுவேன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உன்கிட்ட கூட கேட்காம நான் எதுவும் பேசிட்டேன்னா எதுவும் தப்பாக சொல்லிட்டேனாயா அப்படின்னு சொல்லி ராஜா தாத்தா கேட்கும்போது, என்ன தாத்தா அப்படி சொல்கிறீங்க, நீங்கள் சொன்ன விஷயத்த நான் என்றைக்கு நிறைவேற்றாமல் இருந்திருக்கேன், அவங்க கொஞ்சம் கோபமாக இருக்காங்க, அதனால தான் வந்து என்னால் எதுவும் செய்ய முடியாமல் இருக்குது, நீங்கள் டேட்டை சொல்லிட்டீங்களே அதுக்குள்ளே எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சூப்பராக வந்து யோசிக்கிறாங்க. ஐயா அவர் ஆசைப்பட்டுட்டாரு, நீ தாயா அவரோட ஆசையை நிறைவேற்றி வைக்கணும், பாட்டி நான் பார்த்துக்கிறேன் பாட்டிங்கிற மாதிரி பேசுகிறாங்க.